இதுதான் பார்த்தீங்கன்னா வீர ஆஞ்சநேயர் கோயில் இந்த ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதை கும்பிட்டு தான் வந்து நம்ம மலைக்கு ஏற போகிறோம் வாங்க போய் பார்க்கலாம்

நான் அப்புறம் பைபிள் கற்றுக்கணும் போட்டு கற்றுக்கறது தான் அது வந்து கண்ணுக்கு தான் தெரியுது நாங்கள் மேலே தெரியுதனா ஸ்கூல் நமக்கு தங்க ஆகணும் போய் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளுக்கு அப்புறம் வேறு நாளில் வந்து மூணு மணிக்கு மேலே சாயந்தரம் வந்து அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க கோயில் வந்து மலையாரை வந்து விட மாட்டாங்க இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்ல வந்து நடப்பாத இதை தாண்டி போனால் தான் நம்ம வந்து படிக்கிட்டே ஸ்டார்ட் பண்ண முடியும் ஃபஸ்ட்டு இது வந்து நடக்கிற மாதிரி தான் இருக்கும் இதுலேருந்து ரெண்டு கோயில் போகலாம் எட்டாக போனாங்கன்னா மலைக்கு போகலாம் இந்த பக்கம் போனாங்கன்னா வந்து கோயில் இருக்குது பேசுறாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து காலையில ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம் இங்க வந்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ரீச் ஆயிட்டோம் ஆறு இப்போ வந்து ஆறு இருபது ஆகுது நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம கூட வந்தவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கோனைக்கு போகணும் இதில் வந்து

श्रीमती श्रीमती, श्रीमती, श्रीमती

இந்த ஏறத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தடவை வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ஏற ஸ்டார்ட் பண்ணலாம் மொத்தம் இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு படிக்கட்டி இருக்குன்னு நினைக்கிறேன் வாங்க போய் பார்க்கலாம் சாமி கும்பிட்டுலாம் நம்ம வந்து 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 இங்கேயும் வடிப்பட்டுச்சேன் அதுக்கப்புறம்

அடுபக்கு அந்த வெளியே சேர்ந்து வேண்டிக்கணும் கை குடுங்க பொண்டாட்டியே தூக்கிட்டு வரேன் பாத்துக்காங்க சமமா அந்த படிக்கட்டு செங்குத்தா மாறிடுச்சு எப்படி ஃபீல் பண்றீங்க ஜாலியா இருக்குது உனக்குடா உங்களுக்கு ரெண்டு பேரும் இந்த மாதிரி வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்ச தூரம் இந்த மாதிரி வந்து கட்டி வச்சிருக்காங்க காட்டில் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக் எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து டஸ்பின் மாதிரி செஞ்சுருக்காங்க இங்கே வந்து போட்டுக்கலாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்துறது வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது படி ரொம்பவும் நேராக போயிட்டுருக்கு எடுக்குது வாங்க நான் கடைசி படிக்கட்டில் போய் உங்களை சந்திக்கிறேன் பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் இந்த மாதிரி வந்து தார் வந்துட்டு கூடார மாதிரி போட்டு அதில் வந்து கடை போட்டிருக்காங்க நமக்கு எதாவது வேணும்னா சப்போஸ் நம்ம தண்ணியெலாம் விட்டுட்டு வந்துட்டோம் வெயில் காலத்தில் வந்து தண்ணி தாக்குது அப்படின்னா இங்கே வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம் இந்த மாதிரி வந்து நாங்கள் போன டைம் வரும்போது ஒரு ஏழு எட்டு கடை இருந்தது இப்போ இதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு மேலே தான் இருந்தால் நான் காமிக்கிறேன் வாங்கப்படலாம் உங்கள் பாருங்கள் டிஸ்பி இங்க வந்து பார்த்தீங்கன்னா அகத்திய சித்தர்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் கோகை இருக்கும் நம்ம மேலே போயிட்டு சாமி கும்பிட்டு வரும்போது கோபத்து பார்த்துட்டு இருக்கலாம் அவர் ஒரு செலவில் வச்சுருக்காங்க நாங்கள் டைம் வரும்போது இதெல்லாம் இல்லை ஆனால் இப்போ வச்சுருக்காங்க இதை தரிசிக்கிறதுக்கப்புறம் மேலே ஒரு கோயில் இருக்குது அதை பார்த்துட்டு அப்புறம் நான் மேலே போய் வந்து சித்தர் போட்டு சாமி திறன் இருக்கு போலாம் No, no, தான் வந்திருக்கோம் எதுக்கு பாப்பாவை வந்து வச்சுருக்கோம் நீங்கள் பார்ப்பீங்க ஏன் அப்படின்னா நாங்கள் போன டைம் வந்துருக்கி பாப்பா இல்லை ஸோ எதுக்கு இந்த மாதிரிலாம் கட்டியிருக்காங்கன்னு கேட்டதுக்கு பக்கம் இருந்து அவங்க சொன்னாங்க குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி வந்து கட்டினா குழந்த வரும் கொடுப்போங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு சரி நாமளும் வந்துட்டுமே கட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டினோம் அதே மாதிரி அடுத்த மாதமே வந்து பாப்பா வந்து வயிற்று இருந்தா ஸோ அதை கட்டினதை வந்து அவுட் அவுத்துடணுமா அதனால தான் வந்து அது அவுட்லான்னு வந்திருக்கோம் கம்னூர் பாப்பா இது எல்லாம் போட்டா இது மெஸ் போறான் பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் தான் வந்து இது வந்து இந்த கட்சிப்பில் வந்து கட்டிட்டு போனோம் இது வந்து பாப்பா பிறந்ததுக்கப்புறம் உடனே வந்து அவுத்துணும்னு சொன்னாங்க ஸோ இப்போ வந்து இது வந்து கட்டிடலாம் வருது தொலைஞ்சியதை அப்படியே வச்சுக்க கூட போலாமா எப்படி இது மூச்சு வாங்குது ஃபர்ஸ்ட் வந்து சமமாக போச்சு அப்புறம் ரெண்டு படிக்கிட்டு விட்டு மூணு படிக்கிட்டு அப்படி போச்சு செங்குத்தான் போது கேள்வி பாருங்க எப்படி இருக்குன்னு விடாமா ஏறி கண்டினியூசி கொஞ்சம் டயர்டாகுது ஆகுதுல

அலை வர வரங்களா சூப்பரா gider வர வரங்களா அதுக்கு புடிக்குங்க இதோ வந்துடலாம் அது அங்க 27ล่ะ 엔터 오카리 가라 ล่ะ

நம்மளுக்கு தான் மெதுவாக ஏறிட்டு போயிட்டு இருக்கோம் நான் உங்களுக்கு மேலே போயிட்டு இன்னொரு மலையை காட்டுறேன் படியை தாண்டிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லுலயே வச்சு படிக்கட்டு மாதிரி இருக்கும் ஆனால் ரொம்ப வழுக்குது பார்த்து தான் கேர்ஃபுல்லாக போகணும் எப்படிச்சு பயமாக வலுக்குது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நான் ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் கிடப்பரம் மலை மட்டும் பார்த்துக்குது சூப்பராக இருக்குது க்ளைமேட்னா சூப்பராக பார்த்துக்குது ஃபுல்லாக வந்து செம்மு பண்ணி மேகமே தெரியல ரொம்ப சூப்பராக இருக்காண்ணா இவ்வளோ நேரம் நடந்துக்கிறதுக்கு இந்த காற்று ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் தெரியவில்லை கீழேலாம் தெரியவே இல்லை அந்த அளவுக்கு மேகமான பண்ணுங்க செம்மையாக இருக்குது நான் உங்களுக்கு வந்து மேலே போயிட்டு எப்படிக்கும் காட்டுறேன் பாரிலே குதிஏ பாறிலே பாதி வந்துட்டோம் ரொம்ப டேஞ்சர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் full கீழலாம் தெரியல பனி मोठமா இருக்கு ரொம்ப கீழே கீழே இந்த climate அவங்களாம் போயிட்டாங்க நானும் தம்பி மட்டும் இங்கேயே இருக்கோம் கிளம்ப போகிறோம் எப்படியா இருக்குது இடம் நல்லா இல்லையா எவ்வளோ ஹைட்டாக இருக்கு தனியாக நடந்து வந்து எவ்வளோ கஷ்டமா இருக்கு ஆனால் பார்த்தீங்கன்னா இங்க பார்த்தீங்கன்னா கருங்கல்ல வச்சு ஏதோ குகை மாதிரி கட்டியிருக்காங்க இது அந்த காலத்துலேயே கட்டி வச்சுதாம்மா ரொம்ப பழமையான சுவர்னு சொன்னாங்க இங்கே வந்து எப்படி கட்டியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தனியாக ஏறி வரது ரொம்ப பயமாக இருக்குது ரொம்ப ரிஸ்கா இருக்கு ஆ எப்படி தூக்கிட்டு வந்துருப்பாங்க ஒரு ஒரு கல்லும் சிமெண்ட்டு இது கட்டிங்கிறாங்க பாரு அந்த காலத்துலையே நடந்து போகிறதுக்கு இந்த மாதிரி கல்லெலாம் இருக்குது பார்த்து பத்திரமாவா ரொம்ப ரிஸ்க் தான் ஆனால் சூப்பராக இருக்குது பண்ணுறதுக்கு ரொம்பவா அந்த நேராக கம்பி கம்பிமல்லே காலை வச்சுட்டு வந்து டக்கு டக்குன்னு இது கீழே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியல ஃபுல்லாக இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு குவந்த சொல்கிறாங்க ரொம்ப வந்து பழசுதானா படி சுரங்க பாதை மாதிரிலாம் கட்டி இந்த மாதிரி கட்டியிருக்காங்க இந்த சிவில் இந்த பருவத வந்து தமிழ்நாட்டிலே மூணாவது உயரமான மலைன்னு சொல்கிறாங்க ஆனால் ரொம்பவும் ஹைட்டாக தான் இருக்குது ஃபர்ஸ்ட்டு வந்து வெள்ளிங்கிரி மலையாம் ரெண்டாவது வந்து சதுரகிரி மலையாமா ஆனால் நான் இது வந்து சே ரெண்டாவது இடத்து ரெண்டாவது டைமாக வரேன் நான் இங்கே எல்லோரும் வந்து போய்ட்டு இறங்கிட்டிருக்காங்க பாப்பாவும் டேடியும் பெண்ணின்ட்டாங்க மாமத பாப்பா தூக்கிட்டாங்க எப்படி என்ஜாய் பண்றீங்க சாமையா என்ஜாய் பண்றீங்க டீமா எப்படி இருக்கு கோயில் பாப்பா கூட பிறந்து ஒரு வயசுலயே பருவது மேல வந்துட்டான் இதாக மலை வாசல் அதுதான் இதுதான் வந்து ஆக இதுவும் இந்த ஆகாய மலையோட வாசல்னு சொல்றாங்க அதாவது வந்து இந்த நுழைவாய் இந்த மலையை கடந்தா மட்டும்தான் சிவபெருமான் கிட்ட போக முடியும் வாங்க போலாம் ஒவ்வொரு மலையும் ரொம்ப டிஃபிகல்ட்டா ஏறி வந்து வந்துடும் ஸோ இப்ப நம்ம வந்தாச்சு இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் இங்கே வந்து ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க அன்னதானம் மடம் போடுவாங்க சாப்பாடு போடுறாங்களான்னு போய் பார்த்துட்டு அப்புறம் கடவுளை தரிசிக்க போகலாம் ரொம்ப டயர்டாக இருக்குது போக முடியாது ஸோ காலையில் ரெண்டு மணிலேருந்து ட்ராவல் ஆறு மணிலேருந்து நடந்துக்கிட்டு ஒவ்வொரு மாதிரியும் கடந்து வந்தோம் அதனால் முடியல ஸோ மேலே பார்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து உள்ள கோயிலுக்குள்ளே போய் நம்மளும் வந்து பூஜை பண்ணி தரிசிக்கலாம் வாங்கலாம் ஒரே இருக்குது இன்னைக்கு எந்த கடையுமே ஓப்பில்

ஃப் <laughs> பணி <laughs> <laughs> এই ধূলা পাছত পৰিব চিলোঁ போ పాప పాప ఒక గుర్తు పొడసాను నీ వాయి ఒక గైలు వచ్చి కొంచెం పొడసులు ఒక గైలు గుర్తు అతడు పొడసులు సరే புடி சார் ஓர வச்சுரு நான் போறேன் கடைசியாக வந்து இறங்கி வந்தாச்சு மலையிலேருந்து இப்போ கீழே ஒரு கோயில் பார்த்தோம் இல்லைங்களா இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தான் போகிறோம் உங்களுக்கே தெரியும் ஸ்டார்ட் பண்ணும்போது என் ஃபேஸ் எவ்வளோ எனர்ஜியாக இருந்துச்சுன்னு ஒன்றுமே முடியல ரொம்ப டயர்டாயிடுச்சு இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் விலாக் இருந்தாலும் நான் வந்து இந்த கோயிலிருந்து போகணுன்னு நினைக்கிறேன் நான் இனிமேல் வந்து விலாக் வரும் தொடர்ந்து பாருங்கள் கீழே போயிட்டு சாமி காமிச்சிட்டு அப்புறம் வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம் நீங்களும் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் இது வந்து பருவதமலை வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்பவும் நல்ல கோயில் நல்ல வேண்டுதல் வச்சு நினச்சிட்டு பக்தியோடு நம்பிடும் ஃபஸ்ட்டு வந்து இருக்குன்னு நம்பிட்டு வந்தீங்கன்னா நடக்கும் நம்புங்க வாங்க கோயிலுக்கு வந்து பாருங்க பாய்